அனைவரைக்கும் கோபிநாத்தி அன்பு வணக்கங்கள் நண்பர்களே வீட்டில் துர்சக்திகள் சக்திகள் இருக்குது அதை போக்கணும் அப்படின்னு நினச்சா இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள் கண்டிப்பாக ஒரு சின்ன விமோக்ஷனம் உங்களுக்கு தெரிய வரும் நம்ம வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க அனைவருமே பலன் அடையாட்டும் பொதுவாக சின்ன சின்ன விஷயங்கள் செய்கிறது வீட்டில் இருக்க துர்சக்திகளை விளக்கும் அப்படின்னு சொல்லப்படும் அதில் முதலாவதாக சொல்லப்படுறது வீட்டில் நல்ல வாசனையான சாம்பிராணி போடுறது அதில் இந்த மூலிகை சாம்பிராணி போடுறது அப்படிங்கிறது வீட்டில் துர்சக்திகளை அண்ட விடாது வீட்டில் எப்போதுமே விளக்கு எரிய வைக்க வேண்டும் காலை மாலை இரண்டு நேரமே வந்துட்டு வீட்டில் இருள் அடையாமல் விளக்கு ஏற்றுனீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக துர்சக்திகள் வீட்டில் அண்டாது ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னா இந்த உப்பு கல்லுப்புக்கு வந்து துர்சக்திகளை போக்கக்கூடிய ஆற்றல் உண்டு அப்படின்னு சொல்லப்படும் என்ன பண்ணுவாங்கன்னா இப்போ வீட்டில் அதிகமான துர்சக்திகள் இருப்பது உங்களுக்கு தெரிய வருதுன்னா எப்படி தெரிய வரும் வீட்டில் ஒரு மாதிரி வாடை வீச ஆரம்பிக்கும் வாசனை மாதிரி வாடை வீச ஆரம்பிக்குது அப்படின்னாலே அங்கே எதிர்மறை சக்திகள் அதிகமாகுது அப்படின்னு புரிஞ்சுக்கொள்ளலாம் துர்சக்திகள் ஆக்கிரமிக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் அப்போ எல்லாமே நீங்கள் என்ன பண்ணணும் நல்ல வீட்டை நல்லா சுத்தமாக கழுவி விட்டுட்டு மாட்டோட கோமியம் கிடச்சிதுன்னா வாங்கி வீட்டில் தெளித்து விட்டுட்டு ஏதோ மறைவான இடம் உங்கள் ஹால் இருக்குது இல்லை பெட்ரூம் இருக்குது எந்த இடமா இருந்தாலும் சரி அங்கே உங்களால் அந்த எதிர்மறை ஆற்றலை உணர முடிகிறது அப்படிங்கும்போது ஒரு கண்ணாடி டம்ளர் அந்த கண்ணாடி டம்ளரில் கைப்பிடி அளவு வந்துட்டு கல்லுப்பை எடுத்து போட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு அப்படியே வச்சுருங்க அந்த ரெண்டு நாளைக்கு அப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா அதை எடுத்து கொண்டு போய் ஓடுற நீர் இருக்கும் இல்லையா நீர்நிலைகளில் வந்துட்டு விடணும் அது கேணி இந்த மாதிரி இடத்துல போடுவாங்க அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைன்னா நம்ம வாஷ் பேஷன் இருக்குது இல்லையா அதில் தண்ணீர் நல்லா விட்டு அந்த உப்பை வந்துட்டு போட்டுருங்க கரைஞ்சி அப்படியே போகட்டும் அதை நீங்கள் தொடக்கூடாது குறிப்பாக அந்த உப்பை வந்து நம்ம தொடக்கூடாது எதிர்மறை சக்திகளையெல்லாம் ஈர்த்து வைத்திருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இப்போ இதை பண்ணும்போது குறைந்தபட்சம் நம்மளுக்கு அந்த ஒரு ஆற்றலை உணர முடியும் அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தியாகாத நம்மளால் உணர முடியும் இன்னும் ஒரு படி மேலே போனீங்கன்னா ஒரு சிவப்பு நிற வஸ்திரம் எடுத்துக்கிட்டு அந்த சிவப்பு நிற வஸ்திரத்தில் ஒரு கைப்பிடி அளவு கல்லூப்பு போட்டு நல்ல ஒரு மூட்டை மாதிரி சின்ன முடிச்சு மாதிரி போட்டு கட்டி நிலைவாசலுக்கு மேலே கட்டி விட்டுருங்க வீட்டுக்குள்ளே எதிர்மறை சக்திகளை விடவே விடாது அது வரும்போதே என்ன பண்ணிடும்னா தன்னகத்தை ஈர்த்து கொள்ளும் சில பேத்துனாலேலாம் உணர முடியுங்க இது விளையாட்டுக்கு இல்லை அந்த கல்லுப்பு இழுத்துக்கிட்டு சொட்டு சொட்டாக நீரே விழ ஆரம்பிச்சிடும் அது கரைஞ்சி அது அவ்வளவு துர்சக்திகளை அது ஈர்த்து கொள்கிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் அதே போல் வாசலில் எலுமிச்சம்பழத்தை வந்துட்டு கட் பண்ணி ஒரு பகுதியில் மஞ்சளும் இன்னொரு பகுதியில் சிகப்பும் வச்சு நிலைவாசலுக்கு பக்கத்தில் வைக்கிறதுமே வீட்டில் துர்சக்திகளை அண்ட விடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க இது சாதாரணமான குறிப்பு போல் உங்களுக்கு தெரியலாம் இது வீட்டில் துர்சக்திகளை அண்ட விடாமல் விலக்கி வைக்கக்கூடிய சில பரிகாரங்கள் இதை நீங்கள் செய்யும் போது கண்டிப்பாக அதற்கான மாற்றத்தை உங்களால் உணர முடியும் நண்பர்களே கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும் உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்துக்குங்க மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே நன்றி வணக்கம்